ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அட்டகாசமான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம தக்காளி பறிச்சுக்கலாங்க. இந்த வெயில் காலத்துக்கு தக்காளி ஜூஸ் கூட குடிக்கலாங்க நம்ம. ஏன்னா இந்த வெயிலை சமாளிக்க என்னென்ன என்னென்ன பழம் இருக்குதோ, என்ன என்னென்ன காய் இருக்குதோ அதையும் நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. என்ன ஒன்று, சர்க்கரை போடாத குடிக்கணுங்க. அப்படியே த தக்காளி நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி அப்படியே குடிச்சிக்க வேண்டியது தாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா நம்ம இயற்கை முறையில் தக்காளி விளையிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பழம் சாப்பிட்றதுனாலே நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து ஆரோக்கியமாக தாங்க இருக்கும். ஏன்னா அதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லைங்க தக்காளியில். அதனால் அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாங்க. இல்லைன்னா சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு வந்து ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து வடிகட்டி நம்ம வந்து சர்க்கரை போடக்கூடாதுங்க, அப்படியே குடிக்கலாம். பசங்களுக்கு அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த தக்காளிலேயும் நம்மளுக்கு வந்து சி வைட்டமின் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் அதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. தக்காளி இப்போ விலையும் கம்மி தானுங்க, அதனால தக்காளி சாப்பிட்லாங்க. இப்போ வாங்க அகத்திக்கீரை பறிச்சுக்கலாம். அகத்திக்கீரை மறுபடியும் நல்லா தழைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். தழைஞ்சி வந்து இப்போ பூவே எடுக்க ஆரம்பிச்சிருச்சிங்க மறுபடியும். அப்புறம் தான் சரி நம்ம கொஞ்சம் த கீரைக்கு கொஞ்சம் கிள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கட் பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொன கொனையே கொஞ்சம் விட்டுட்டு தாங்க கட் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் பூ நல்லா அரும்பு எடுத்துருச்சிங்க. அதனால் சரி பூ கொஞ்சம் பறிச்சுக்கலாம் வைக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டுருக்குறேங்க. அகத்திக்கீரையில் கூட நம்ம வந்து ஜூஸு போட்டு குடிக்கலாங்க. கீரையை வந்து நல்லா அரைச்சிட்டு நல்லா ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து குடிக்கலாங்க. அது ஒன்றும் அவ்வளோ கசடுலாம் கிடையாதுங்க. அது ஒரு சிலருக்கு வந்து வாசனை ஒத்துக்கிறதில்ல அப்படின்றதுனால பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. வாங்க அடுத்தது வந்து பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். எல்லோரும் நல்லா ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா என்கரேஜ்மெண்ட்டு கமெண்ட்டு கொடுக்குறீங்க. இதே மாதிரி ஃபுல்லாக சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் அமுத்துங்க. பச்சை மிளகாயும் இப்போ வந்து நம்மளுக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா கு அறுவடை ஆகிற ஸ்டேஜுக்கு இப்போ அப்படியே மொ மொல்ல மொல்ல வருதுங்க. மொல்ல மொல்ல வருதுன்னா அது நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு தான் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் இப்போ க பழம் அதிகமாக வைக்கிதுங்க, பூ கொஞ்சம் கம்மியாக தாங்க எடுக்குது. செடி பாருங்கள் நல்லா அடர்த்தியாக நல்லா இருக்குது புசு புசுன்னு. ஆனால் பூ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. முதல்ல முதல்ல எடுத்த அமுட்டுக்கு இப்போ எடுக்க மாட்டேன்துங்க.
இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவைக்கு நம்ம அறுவடை பண்ணோம்னா ஒரு கிலோ மிளகாக்கு அறுவடை பண்ணலாங்க. அந்த அளவுக்கு மிளகா வைக்கிங்க. இப்போ தான் கொஞ்சம் வந்து பூ கம்மியாயிடுச்சுங்க இந்த செடியில். செடி மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா புஷ்டியாக நல்லா இருக்குதுங்க. ஆனால் பூ எடுக்க பூ கொஞ்சம் க குறைஞ்சிருச்சுங்க எடுக்கிறது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு சீசன் தாங்க. அந்த சீசன் முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மிளகா வந்து வர்றது கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வர மாதிரி இருக்குதுங்க. சரி வாங்க, அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி செடி வந்து ஜனவரி மாதம் வச்சு வளர்த்துனதுங்க. ஆனால் வந்து இந்த செடி வந்து எதுவுமே சரியாக வளரலை, பூ வைக்கிது, காய் சரியாக வைக்கல அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. அப்புறம் ஒரு செடி வந்து எத்தனை மாதம் வரைக்கும் வரும், காய் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தீங்க. அது எப்படி நான் சொல்கிறதுன்னா, நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு ருஜு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அதில் காய் வருங்க. நம்ம சத்து கொஞ்சம் அவ்வளோ கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கொடி காஞ்சிருங்க. நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு நம்ம ஊட்டச்சத்து கொடுக்க கொடுக்க அது காய் கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இப்போ நம்ம எருவு போட்ட ஆடி மாதம் போட்டது, அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் போட்டது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எருவு அந்த மண்ணுக்குள்ளேயே கலந்து கலந்து விட்டு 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 இப்போ எனக்கு நல்லா அது மக்கி மக்கி எனக்கு வந்து அது காய் கொடுத்துட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம போடுற எருவு வந்து நம்மளுக்கு அது மக்கி வரும்போது தாங்க எருவு எந்த அளவுக்கு மக்குதோ அந்த அளவுக்கு தாங்க காய் நல்லா வந்து நிறையவும் கொடுக்கும், சீக்கிரம் அறுவடையும் ஆகாதுங்க. என்னுடைய காய்ங்க அறுவடை ஆகாததுக்கு அதுவும் ஒரு காரணம் இருக்குதுங்க. ஏன்னா வந்து அந்த எருவு வந்து உங்களுக்கு வந்து சட்டுன்னு மக்கிடாதுங்க மண்ணில். அது நாள் எடுக்குங்க. நாள் எடுத்து எடுத்து தாங்க மக்கும். அப்படி மக்க மக்க தான் உங்களுக்கு வந்து க அந்த செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சத்து கொடுக்குங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க கொடுக்க தாங்க அந்த செடி நம்மளுக்கு வந்து காய் கொடுத்துட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு அது மக்கி மக்கி நம்மளுக்கு வந்து செடிக்கு சத்து கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து அந்த காயும் நல்லா வச்சுட்டே இருக்குங்க. நம்ம எதுவும் அந்த பேக்கில் எதுவுமே எருவும் போடல, இலைச்சரகும் போடல, காய்கறி வேஸ்ட்டும் இல்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் விட்றோம் அப்படின்னா கொஞ்சம் அது கஷ்டந்தாங்க. ஏதோ அந்த மண் ருஜுவுக்கு ஒரு கொஞ்சம் காய் கொடுத்துட்டு அது அறுவடை ஆகிடுங்க. அதனால நீங்கள் எப்படி ம மண் கலவை கலந்தீங்கன்னு எனக்கு தெரியலிங்க. நீங்கள் அதை பற்றி எதுவும் சொல்லலை. காய் செடி வந்து எந்த காய் செடி உங்களுக்கு சீக்கிரம் அறுவடைக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் மொத்தமாக வந்து காய் செடி எவ்வளோ நாளைக்கு அறுவடை கொடுக்குன்றதை மட்டும் நீங்கள் மொத்தமாக கேள்வி கேட்டுருக்கிறீங்க. எந்த கொ எந்த காய் எந்த கொடின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணலை. நான் உங்களுக்கு வந்து பொதுவாக தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. பொதுவாக கொ கொடிக்காரிக்காய் கொடிக்காயாக இருக்கட்டும், குத்து வ அவரைக்காய், கொ கொத்தவரங்காய் இந்த மாதிரி ரகமாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஐட்டமாக இருந்தாலும் அறுவடை ஆனாலுமே நம்ம ருஜு மண்ணில் இருந்துச்சுன்னா அது மறுபடியும் தழைஞ்சி மறுபடியும் க பூ எடுத்து மறுபடியும் காய் வைக்குங்க.
மண்ணில் எந்த ஒரு சத்தும் இல்லை அப்படின்னா மட்டும்தாங்க அது செடி காஞ்சி திருப்பி தழையிறதே தழையிறதில்லைங்க. அந்த மாதிரி நீங்கள் மண்ணில் முதல்ல மண் கலவை கரெக்டாக கொடுங்கன்றது தான் என்னுடைய இதுங்க. நான் மண்கலவை வீடியோ பாருங்கள் நிறைய போட்டிருக்கேன். வேணால் நாங்கள் மறுபடியும் இந்த வீடியோவில் லிங்க்கு ஒன்று கொடுக்குறேங்க. நீங்கள் மண்கலவை இந்த இந்த முறை என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி மண்கலவை கலக்குங்க. எருவு போட்டு மண் போட்டு இலசருகெல்லாம் போட்டு முதல்ல பேக்கில் வாரி வச்சிருங்க. இப்போ இந்த மே ஏப்ரல் ரெண்டுமே போட்டுங்க. ரெண்டு மாதம் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. ஜூன் மாதம் விதை நடுங்க, அழகாக உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. இதுதான் என்னுடைய உங்களுக்கு ஒரு ஐடியாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த மண்ணை வந்து நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாங்க. அதுக்கு நல்லா இது மாதிரி கலந்து அந்த பேக்கில் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ரெஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த மண் நல்லா உரமாகுங்க. உரமாகி உங்களுக்கு வந்து திருப்பி நீங்கள் ஒரு ஜூன் மாதம் போட்டிங்கன்னா விதைய நல்லா ம உங்களுக்கு வந்து அறுவடை எடுக்கலாங்க. இதுதான் என்னுடைய உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு இதுங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன விதத்தில் எனக்கு ரொம்ப புரியுதுங்க. உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரிஞ்சதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் நான் விளக்கம் கொடுக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து பாருங்கள், புடலங்காய் நீட்டுக்கு வெள்ளைப்பாகலும் கொடுக்குது பாருங்கள். நானும் வந்து என் உன்னை உன்னுடைய ஹைட்டுக்கு என்னாலையும் வளர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பாவக்காய் புடலங்காய்க்கு சவால் கொடுக்குதுங்க. அப்படி வேணால் சொல்லிக்கலாம். பாருங்கள் எப்படி பாவக்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒன்றோட ஒன்று போட்டி போட்டு வளருது பாருங்கள். ருஜுவு இருந்தால் நல்லா காய் வந்து நல்லா ஹெல்த்தியாக வைக்குங்க, நல்லா இருக்குங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து அதை சாப்பிட்ணும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்குங்க. நம்ம காய் நம்ம விளைஞ்சது அது ஒரு கட் பண்ணும் போதும் சரி, அதை ஒரு சமைக்கும் போதும் சரி, ஒரு சாப்பிடும் போதும் சரி, அதனுடைய எப்படி சொல்கிறதுன்னா அதனுடைய அனுபவமே ஒரு புதுமையான அனுபவங்க. அந்த மாதிரி அனுபவத்தை நம்ம வந்து அனுபவிச்சாதாங்க நம்மளுக்கு அது தெரியுது. அந்த அளவுக்கு அந்த காயினுடைய ஃப்ரெஷ்னஸ்ஸு நம்மளுடைய சந்தோஷத்துக்கு ஒரு வழிங்க. அதை பார்க்கறதுமே ஒரு சந்தோஷங்க எனக்கு. மெயினாக வந்து எனக்கு பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷங்க. அதுக்கப்புறம் தான் சமைக்கிறது, அதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்றது. ஆனால் வந்து எனக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு கண்ணுக்கு நிறைவாக இருக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாங்க. முதல்ல கண்ணுக்கு நல்லா பச்சுன்னு செடி ஹெல்த்தியாக தெரியணுங்க. எனக்கு அப்படி செடி தெரியல அப்படின்னாவே நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு அதை எடுத்துருவேங்க. எடுத்துட்டு வேறு விதையை போட்டு விட்ருவேங்க. ஏன்னா எந்த செடியுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வளர்த்துறது இல்லைங்க. நல்லா அழகாக வளர்த்தணும், அதுவும் ஜாலியாக வளரணும் அப்படி தான் நினைப்பேங்க. ஏன்னா செடியை பொறுத்த வரைக்கும் அதுங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி வளர்ந்தாதான் நம்மளுக்கு அதை பார்க்கவும் நல்லா இருக்குதுங்க. கஷ்டப்பட்டு வளர்ந்துச்சுன்னா அடடா எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தணும் அப்படின்ட்டு அதை நான் எடுத்துட்டு நான் வேறு விதை போட்டுருவேங்க. இதுதான் என்னுடைய ஸ்டைலுன்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா எந்த ஒரு காய்கறியுமே நான் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துறது இல்லைங்க. இஷ்டப்பட்டு வளர்த்தணும், அதுவும் ஜாலியாக வளரணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
புது சப்ஸ்கிரைபர்கள் வந்து நிறைய வந்திருக்கிறீங்க. என்னுடைய வீடியோவை பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து லைக் கொடுங்க. மறுபடியும் மறுபடியும் இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ பார்க்குற மட்டுக்கு லைக் வரதில்லைங்க. அதனால் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க வீடியோவில். பாருங்கள் எவ்வளோ பச்சுன்னு கொடி இருக்குது பாருங்கள். பீக்கங்காய் கொடியாக இருக்கட்டும், புடலங்காய் கொடியாக இருக்கட்டும், எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செடி வந்து இலை வந்து நல்லா தோலாது நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தண்ணியும் கரெக்டாக இருக்குது, கொடி ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாங்க நல்லா இருக்குதா செடின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் காய். தக்காளி பாருங்கள் எவ்வளோ பெருசு, அது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். பெங்களூர் தக்காளி மாதிரி கூசாக இருக்குது பாருங்கள். வாங்க ஒரு பழச்செடியினுடைய அப்டேட் கொடுக்குறேன் உங்களுக்கு. ரெட்டில் ஆரஞ்சுங்க இது. அது வந்து இப்போ நான் ப நான் கொஞ்சம் பழம் நிறைய இருக்குதுங்க, அதுதான் பறிக்கலான்ட்டு பறிக்கிறேங்க. அதை உங்களுக்கு காட்டுறேங்க. இது ஆனால் பழம் பார்த்திங்கன்னா நல்லா புளிப்புங்க, அது வேணால் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இது புளிப்புக்கு நம்ம என்ன பண்ணணுங்க, இது லெமன் மாதிரி யூஸ் பண்ணிக்கணுங்க. இது வந்து ஆரஞ்சுன்னு நினைக்கக்கூடாதுங்க நாம். இது வந்து சின்ன லெமன் அப்படி நினச்சிக்கணுங்க இது. ஏன்னா இது லெமன் மாதிரி தாங்க அந்த அளவுக்கு புளிப்படிக்குது. அதனால் இப்போ வெயிலுக்கு எல்லாம் ஜூஸ் போட செய்ய சூப்பராக உதவுதுங்க. அதனால தான் சரி ஜூஸ் போட தாங்க எல்லாமே மெயினாக இன்றைக்கெல்லாம் பழங்கள்லாம் பறிக்கிறது. உங்களுக்கு ஏன் இன்றைக்கி ஜூஸை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னா அதுதாங்க காரணம். ஏன்னா வந்து நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடம்பையும் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அதனால் உங்களுக்கும் அந்த டிப்ஸு சொன்னேங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து செடியில் இருக்கிற காயெல்லாம் மொத்தமாக பறிக்கிறேங்க. இருக்கிற பெரிய காயெல்லாம் பறிச்சிடலாம். அப்போ தாங்க பூவெலாம் இருக்கிற பூ வந்து உங்களுக்கு வந்து காய் வந்து பெருசாகும். இது அதிலே விட்டுருந்தோம்னா அது இருக்கிற பூ பிஞ்சு எடுக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால தான் சரி இதெல்லாம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பறிக்கிறேங்க. இல்லை ஒரு கிலோவுக்கு வர அளவுக்கு இருக்குதுங்க காய். ஆனால் செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன செடியாக தாங்க இது வளருது. இது வந்து செடி ரொம்ப பெருசாலாம் எனக்கு ஆகலைங்க. இது வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஆகுதுங்க. ஆனால் ஆறு மாதமும் காய் இருந்துகிட்டே இருக்குதுங்க. பாருங்கள் இட்லியில் ஆரஞ்சு என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அதில் ஒரு நாலு செர்ரி பழம் இருந்ததுங்க, அதையும் பறிச்சிட்டேன் பாருங்கள். சூப்பரான இட்லி ஆரஞ்சு. கொய்யா ரெண்டு இருக்குதுங்க, அதையும் பறிச்சிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு பழங்கள் அறுவடையும் இடையில வருங்க. ஏன்னா நீங்கள் காய் மட்டுமே பார்க்குறீங்க, அதனால் பழமும் பார்க்கட்டுன்னு சொல்லி தாங்க பழத்தானுடைய அறுவடையும் உங்களுக்கு போடுறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து எட்டுன்னு வந்து வச்ச கொய்யாப்பழம் செடிங்க. இது சின்ன செடியாக வாங்கிட்டு வந்தது பாருங்கள். அப்போந்தே காய் தாங்க. அதுலேருந்து காய் ஊறி ஊறி இப்போ நம்ம இப்போ அறுவடை பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருச்சு பாருங்கள்.
செரிப்பழம் இந்த இதுதாங்க அந்த செரிப்பழம். நாங்கள் என்னென்ன அறுவடை அறுவடை பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத தட்டை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கிலோ புடலங்காய், கால் கிலோ மிளகா, அகத்திக்கீரை ஒரு கத்து அகத்திக்கீரை, பா வெள்ளைப்பாகல் வந்து அரை கிலோவுக்கு மேலே வருங்க. அவ்வளோ இருக்குது பாருங்கள், நல்லா செருக்க இருக்குது பாருங்கள். ரெண்டு கொய்யா இருக்குது. கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ வருங்க. கொத்தவரங்காய் அரை கிலோ வரும். தக்காளியும் ஒரு அரை கிலோ வருங்க. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான அறுவடை தாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி பழமும் பறிச்சிருக்கிறோம், கீரையும் பறிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இன்றைக்கி எல்லாம் ஒரு கலப்பட அறுவடைங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ வியாழக்கிழமை வருதுங்க. பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.